எளிய மிளிய அருமாந்தமான இந்த விழாவிலே நம்மை எல்லாம் மகிழ்விக்க வந்திருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அடுத்து இந்த நிகழ்விலே முறுக்கிய மீசையோடு ஒவ்வொரு முறையும் நாட்டுப்புற கலைகளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பதற்காகவும் நினைவு பரிசு கௌரவிப்பதற்காகவும் அனைத்தையும் நம்முடைய அதிபர் தந்தையும் செயலர் தந்தையும் முதல்வர் தந்தையும் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆ ராசா அவர்கள் அவருக்கு இப்பொழுது நம்முடைய முதல்வர் தந்தை செயலர் தந்தை அவர்கள் இப்பொழுது அவருக்கு நூல்களை தந்து கௌரவம் செய்வார்கள். அடுத்தபடியாக நம்முடைய மிகப்பெரிய பரிவட்டத்தை வாங்கிக் கொண்டு நம்மோடு பயணித்த நக்கீரன் கோபால் அவர்களுக்கு நம்முடைய துணை முதல்வர் அவர்களும் நம்முடைய இசிடா மேடம் அவர்களும் கௌரவம் செய்வார்கள். செயலர் தந்தைக்கும் நம்முடைய இயக்குனர் அவர்கள் வழங்குகிறார்கள். செயலர் தந்தை அவர்களுக்கும் நூலும் நினைவு பரிசையும் நூல்களையும் வழங்குகிறார்கள். மாநில தலைவர் உமாராணி அவர்கள் அருட்தந்தை ஜேக்கப் அவர்களுக்கு நம்முடைய கந்தசாமி ஐயா அவர்கள்.